Hi hello JUST NOW SALEM viewers அனைவருக்கும் வணக்கம். கிரிக்கெட் வீரரான ந- நடராஜன் வந்து தன்னுடைய சொந்த முயற்சியில் வந்து ஒரு கிரவுண்ட் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த கிரவுண்ட் ஓப்பனிங்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் அண்ட் பிளேயர்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க. இங்கே என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபுல் வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தள்ளாதீங்க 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 தள்ளாதீங்க.
கொஞ்சம் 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 வலி வலி கொஞ்சம் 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 சப்போர்ட் பண்ணுங்க.
சட்டை சட்டை.
ஏய் வாடா.
Thank you thank you. இப்போதைக்கு பொதுமக்கள் இங்க வந்திருக்கிற ஒரு பிரச்சனை இல்ல, தம்பிகளா இங்கே வந்துருங்க. எல்லாருக்கும் பிடிச்ச நடிகர் யோகி பாபுக்காக ஒரு கை தட்டலாமா? ஐபிஎல் ஸ்டார் அவருக்கு ஒரு கை தட்டலாமே. நன்றி நன்றி இந்தர், thanks a lot கோ, வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதாவது வேணுமா? நன்றி நன்றி சாய், my Tirunelveli நண்பன். நன்றி நன்றி விஜய் வந்ததுக்கு. புகழுக்கு எல்லையே இல்ல. நன்றி நன்றி புகழ். புகழுக்கு இங்க எவ்வளவு ரசிக்கிறோம், அதே மாதிரி கிரிக்கெட்ல எல்லா படாகோட்டின்னு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க வந்திருக்கு.
அண்ணன் யோகி பாபு ரொம்ப ரொம்ப நன்றி இங்க வந்ததுக்கு. கை தட்டலாமே. யோகி பாபு இங்க இருக்காரு. தினேஷ் கார்த்திக் தமிழ்நாடு கண்டெடுத்த மிக சிறந்த கிரிக்கெட்டர்களில் ஒருவர், இந்தியா கண்டெடுத்த சிறந்த கிரிக்கெட்டர்களில் ஒருவர். அவருக்காக கை தட்டலாமே. Come on. Tamil Nadu cricket association கொடுத்த சப்போர்ட் நட்ராஜனுக்கு பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட்டா இருந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார் இங்க வந்தது. எஸ் பி சிவகுமார் அவர்கள் ரொம்ப நன்றி சார் உங்களோட வருகைக்கு, இந்த விழாவை சிறப்பித்ததற்கு நன்றி. நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார் இங்க வந்ததுக்கு. Thank you, thank you. எல்லாருமே இங்க வர எல்லாருமே நட்ட நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you, thank you. நன்றி சார், நன்றி.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதல் கலந்த வணக்கம். சேலம் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனின் பிரசிடென்ட் என்ற முறையில் சேலம் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனோட எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாத்தோட சார்பாகவும் நட்ராஜனுக்கு எங்களது வாழ்த்துக்கள். நமது நட்ராஜன் சேலத்திற்கு பெரிய பெருமை சேர்த்திருக்கிறார். அதே மாதிரி ஒரு அகாடமி ஆரம்பிச்சதுல இன்னும் நிறைய நட்ராஜன்கள் வந்து சேலத்திற்கு இன்னும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். சேலம் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக இங்கு வந்திருக்க அனைவருக்கும் எங்களது நன்றி. நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திடீர்னு ஃபர்ஸ்ட் டைம் பேசுறது பேச கூப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம், என்ன பேசுறதுன்னு தெரியாது. நடுவில் பேசினாலும் ஆக்சுவலாக வந்துட்டு ஓரளவு கொஞ்சம் அவங்க பேசின பாயிண்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஏதாவது பேசிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்டோடனே கொஞ்சம் நர்வஸாக இருக்கு, ஓப்பனிங் பேட்ஸ்மேன் மாதிரி. ஸோ இனிஷியலாக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் செட்டில் ஆக முடியும். But I would like to thank Mister Natarajan உண்மையாலுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு இவ்வளோ ஒரு ஒரு சிறப்பான ஒரு கிரவுண்ட். ஏன்னா நானும் ரொம்ப ரொம்ப பின்தங்கிய மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து தான் வந்துட்டு என்னோட கெரியர் ஆரம்பித்தேன். ஸோ அதனால் அப்போ வந்துட்டு நான் அப்போல்லாம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்காது. இங்கே பக்கத்தில் வயல்வெளி, புல்வெளி, அதில் தான் வந்துட்டு சும்மா வந்துட்டு cork ball cricket, rubber ball cricket, rubber cork ball cricket, so அந்த மாதிரி ஆடிட்டு இருந்த டைம்லாம் வந்துட்டு இந்த ஊரை பார்த்தோன்னே கொஞ்சம் ஞாபகம் வருது. ஸோ நம்ம என்ன பண்ணாலும் திருப்பி கிரிக்கெட்டுக்காக ஏதோ பண்ணணும்னு நினச்சது வந்துட்டு உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் நட்டு. I think it's a very big initiative. எனக்கு தெரியும் ஒரு கிரவுண்டை வந்துட்டு ஒரு கிரவுண்ட் இந்த மாதிரி உருவாக்கி நான் வந்தோடனே அதான் பார்த்தேன். சரி, கிரவுண்ட் உருவாக்குறது பரவாயில்ல, சுற்றி ஒரு காம்பவுண்ட் வால் வேற கட்டி வச்சுட்டு நான் அதுதான் சொன்னேன், சரி இதெல்லாம் வந்துட்டு பயங்கரமான ஒரு லெவலில் இருக்கு. ஸோ I hope அதே மாதிரி அவரோட இன்னும் இதை பார்த்துட்டு இன்னும் கெரியர்லாம் முடியல, இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோம் தமிழ்நாடு கிரிக்கெட்னு உங்ககிட்ட இருந்து. ஸோ அதனால I hope you will do well. So டெஃபினட்டாக வந்துட்டு ஐபிஎல் ஆடிட்டு வந்திருக்கீங்க. So I wish him all the very very best and success in life in near future also. நான் அதான் சொல்லியிருக்கேன், அகாடமி ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் கொடுத்தேன். ஒன்றே ஒன்று நல்லா புரிஞ்சு வந்துட்டு, எதுவாக இருந்தாலும் நம்ம ஊரில் ஃப்ரீயாக கிடச்சிதுன்னா அதோட வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மி. என்றைக்குமே வந்துட்டு கொஞ்சமாச்சும் சார்ஜ் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். I hope you'll take my advice. So அதனால் ஏன்னா அது மாதிரி பண்ணாதான் அதோட பலன் வந்துட்டு தெரிய ஆரம்பிக்கும், அவங்களுக்கும் அந்த கஷ்டம் தெரியும். ஸோ எனக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்களாம் மேலே வந்திருப்பீங்க அப்படின்ட்டுன்னு. நானும் அதே லெவலில் இருந்தால் வந்திருக்கோம். ஸோ அதனால் I wish him all the very very best. மேடையில் விட்டு அனைவருக்கும் நட்டுவின் சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த அகாடமில இருந்து இன்னும் நூறு நட்டு வந்தா எப்படி இருக்கும் இந்திய கிரிக்கெட்டுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி.
கிரிக்கெட் பிளேயர்ஸ், அசோசியேஷன் லீடர்ஸ், ரசிகர்கள், திரு நடராஜ் அவங்களுடைய ஃபேமிலி அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதிரி சின்ன கிராமத்திலிருந்து ஓரளவுக்கு உலக புகழ் பெறுற அளவுக்கு நடராஜ் வளர்ந்திருக்கிறார்னா அவருடைய கடின முயற்சி, திறமையும் வாய்ப்பும் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். கிராமப்புறத்துல நிறைய திறமைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நடராஜ் வாய்ப்பு தரும் வகையில் இந்த இடத்துல வந்து ஒரு இந்த மாதிரி அகாடமி ஏற்படுத்தி பண்ணியிருப்பதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாய்ப்பை கிராமப்புற மக்களும் சேலம் மாவட்ட மக்களும் நன்றாக பயன்படுத்திக் கொண்டு நீங்களும் வருங்கால தமிழக இந்திய கிரிக்கெட் இடம்பெறும் அளவுக்கு வளர வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன். எல்லாரும் நீங்கள் வந்து விஐபி ஸ்பீச்சுக்காக தான் வெயிட் பண்ணுறீங்கன்னு தெரியும். என்னென்று மறந்தாருக்கும் உய்யொண்டாம் ஓய்வில்லை செய்நன்றி கொண்டவருக்கு. அது ஒரே ஒரு உதாரணம் நடராஜன் தான். அவரை வளர்த்து விட்ட ஊருக்கும் சரி, அவரை வளர்த்து விட்ட அவரோட கோச்சுக்கும் சரி, பார்த்தீங்கன்னா ஜேபி நட்டு, அவர் ஜேபி நட்டுன்னு போட்டுட்டே விளையாடி இருக்காரு. அதை தவிர அவர் மேல இருக்கிற பாசத்தை சொல்லணும்னு சொன்னா, நேற்றுக்கு எல்லாருமே வந்து திண்டுக்கல்ல வந்து டிஎன்பிஎல் வந்து மேட்ச் பார்த்துருப்பீங்க. மழையில லேட் ஆயிடுச்சு, எல்லாம் ஆடிட்டு இருந்தோம்.
நாங்கள் ஆர்கனைசர்ஸ் வந்து புறப்பட்டு வந்தோம்னு சொன்னால் விளையாடின கௌஷிக் காந்தி கூட வந்திருக்காருன்னா அவர் மேலே எல்லா பிளேயர்ஸும் எல்லா அஃபிஷியல்ஸும் ஆஃபீஸ் பேரர்ஸும் எந்த அளவுக்கு அவர் மேலே மரியாதையும் நட்பும் எல்லாமே ஒரு அஃபெக்ஷன் வச்சிருக்கேன்னு தெரியும். என்னை இங்கே நினைச்சதுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஆஹ் நடராஜன் வந்து மேலும் மேலே வளரணும்னு சொல்லிட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி டாக்டர் பாபா. சின்ன மொமெண்டோ அன்பளிப்பு நடராஜன் சார்பாக. பேச
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நட்டுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஆஹ் நட்டு எங்கேருந்து லீக் கிரிக்கெட் ஆரம்பிச்சு டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட்லேருந்து லீக் கிரிக்கெட் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தமிழ்நாடு விளையாடி, அதுக்கப்புறம் வந்து நடுவில் ஒரு சஸ்பெக்ட் ஆக்ஷன்ல வந்து மிஸ் அவுட் பண்ணி திரும்ப வந்து ஐபிஎல்ல எவ்வளோ பெரிய ஸ்டார் ஆனா உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது எல்லாமே அவரோட ஹார்ட் ஒர்க்னால மட்டும்தான் முடிஞ்சது. அண்ட் நட்டு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் எல்லாருக்குமே. ஸோ எங்கேருந்து வேணாலும் யார் வேணாலும் இந்தியா விளையாடலாம், அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் இருந்தால் போதுன்றதுக்கு அவர் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஸோ இங்கேருந்து நெக்ஸ்ட் இந்த அகாடமிலேருந்து யார் நெக்ஸ்ட் லெவலுக்கு விளையாடணும் இல்லை பெரிய லெவலில் ஆடணும்னு ஆசைப்பட்டாலும் உங்க கோச்சே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஸோ அவரை பாருங்க, எப்படி மேலே வந்தாரோ அதே ஃபுட் ஸ்டெப் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நிறைய பிளேயர்ஸ் இங்கே வருவாங்க எதிர்பார்க்குறோம். அண்ட் இந்த ஊர்லேருந்து பெரியசாமி கூட அஹ், எங்க டீம் தான் விளையாடுறாரு இப்போ, அவரும் தமிழ்நாடு விளையாடி இருக்காரு. ஸோ ஸோ இந்த மாதிரி அஹ், நிறைய பிளேயர்ஸ் வந்து வரதுக்கு வந்து என்னோட wishes. Once again congrats Nat, thank you so much.
Thank you thank you Vijay. அடுத்தபடியாக பிடிக்கவில்லை பந்துதான் அவரை பிடித்தது போன்ற உன்னதமான வார்த்தைகளை.
Thank you Muthu. நடராஜுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பார்த்து நான் தான் நடராஜுக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன், நான் வரேன்ப்பா அப்படின்னு. ஏன்னா எதுக்காக நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னா, நான் பெரிய ஃபேன். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு கடின உழைப்பால இவ்வளவு பெரிய ஒரு இலக்கை வந்து நம்ம அடையணும் அப்படின்னா அது வந்து நிச்சயமா வந்து உங்களுடைய விடாமுயற்சி, அந்த கடின உழைப்பு, அது ரெண்டுத்துக்குமே வந்து நாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன். அதனாலதான் வந்து நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன். என் ஃபேமிலி அந்த ஃப்ரெண்ட்ல உட்காந்துருக்காங்க. இதுதான் வந்து நடராஜன் ஒருத்தர் மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களை சம்பாதிச்சிருக்காரு என்றால் அதோட கடின உழைப்பு தான். நீங்க இந்த கிரவுண்ட் வந்து நாங்க பார்த்தோம், இந்த கிரவுண்ட் வந்து பார்த்திருக்கோம். நிறைய பிளேயர்ஸ் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டையும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்து அத்தனை பேரும் இங்க வந்திருக்காங்க, இன்க்ளூடிங் டிகே. ஒரு விஷயம் வந்து இது இது வந்து டிகே ஒத்துப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு இந்த கிரவுண்டை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, உலகத்திலேயே ரொம்ப எழில்மிகு ரொம்ப அழகான ஒரு கிரவுண்ட் இருக்கு. அது உங்களுக்கு எத்தனை பேருக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல. அது எங்க இருக்குன்னா ஆஸ்திரேலியால இருக்கு. அது பேர் வந்து மெல்போர்ன் கிரிக்கெட் கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை சுருக்கமா சொல்லும் போது எம்சிஜின்னு சொல்லுவாங்க, மெல்போர்ன் கிரிக்கெட் கிரவுண்ட். ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு ஈக்குவலா ஒரு அழகா இருக்கு அப்படின்னா இந்த நடராஜன் கிரிக்கெட் கிரவுண்ட் என்சிஜி. ஓகே, அது எம்சிஜி, இது என்சிஜி.
நிஜமா இங்க இருக்கக்கூடிய வட்டாரத்துல நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டெப்பிங், அதாவது ஒரு ஒரு படிக்கல்லா அமையும். நிறைய விளையாட்டு வீரர்கள் கிரிக்கெட்ல இந்த பகுதியில இருந்து வர்றதுக்கும் இது ரொம்ப ஒரு உதவியா இருக்கும். அதனால நட்ராஜுக்கு ஆஸ் அ ஃபேன் நான் வந்து நிறைய கமெண்ட்ரி பண்ணியிருக்கேன். ஆனா வந்து நட்ராஜை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப, எங்க வீட்டுல ஒரு பையனை மட்டும்தான் அவர் தெரியும், ஒரு விளையாட்டு வீரரை நாங்க பார்த்ததே கிடையாது. அவர்கிட்ட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆஹ் நட்ராஜ், நட்ராஜ் எங்க? ஆ இங்க. சோ இங்க வந்து உலகத்திலேயே ஆ கொஞ்சம் பட்ஜெட் அதிகம், அதனால உனக்காக நான் அவரை கூட்டு வந்திருக்கேன். ஓகே, சோ சச்சின் தெண்டுல்கர் வந்து நடராஜ வாழ்த்த போறாரு. வாழ்த்துக்குமா?
Yeah, very good. Congratulations, Nattu. One of the finest ground I've ever seen. You have built it, and I'm really congratulate and especially thanks to my brother D K. So he's also a very great player. Nattu, நல்லா விளையாடணும், நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுக்கணும், நிறைய பேர் சேலம்ல இருந்து இந்தியாவுக்கு விளையாடணும். Okay, thank you.
வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். உங்கள் வாழ்க்கை நீங்கள் விரும்பும்படி அமையட்டும். நன்றி, வணக்கம்.
உங்களுக்காக கங்குலி வாய்ஸ்.
கங்குலி வாய்ஸ் தான் பேச உனக்கு புரியுமா? கேப் கட்டு.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி. அடுத்ததாக ஒரு விஷயம், இதுக்கு நடுவுல ஆடம் சார் இங்க வந்திருக்காரு. Tamil Nadu cricket association vice president Adam sir எங்க இருந்தாலும் இங்க வரவும், மேடைக்கு இன்றே வரவும். கமெண்ட்ரியில ஏதாவது பேசினேன்னா, கேஸ் வாங்கினேன்னா அவர்கிட்ட தான் பெயிலுக்கு போய் நிற்பேன். இங்கேயும் அதே தான். வாங்க எங்களோட பெயில் ஆபீசர் ஆடம் சார் அவர்களே. நன்றி நன்றி சார். Rajarajam sir, sorry.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நடராஜ் பொறுத்தவரையிலும் எல்லாருமே சொன்னதுதான். ஏன்னா ஹார்ட் ஒர்க்கால மட்டும்தான் மேல வந்திருக்காரு. மேல வர்றதுங்கிறது ஹார்ட் ஒர்க்கால சாத்தியமான ஒரு விஷயம்னா கூட மேல வந்ததுக்கு அப்புறமும் இன்னமும் நடராஜ் கிட்ட எந்த ஒரு சேஞ்சும் நான் பார்க்கவே இல்லை. அப்படியே அதே வந்து ஒரு ரொம்ப சிம்பிளா ஹம்பிளா, ஏன்னா அவருடைய சக்சஸ்க்கு நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லலாம். பட் என்னை பொறுத்தவரையிலும் ஆஹ் நடராஜோடைய நல்ல மனசு அவரை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இன்னும் நடராஜ் வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறாங்க. நம்மளுக்குள்ள இருக்கிற வீக்னஸ் வந்து சக்சஸ்க்கு என்னைக்குமே தடையா இருக்காதுங்கிறதுக்கு நம்ம ரீஜன்ல நாம பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆஹ், வாழும் உதாரணம் அப்படின்னா நடராஜ் சொல்லலாம். நடராஜோடைய பேரண்ட்ஸ், அவங்க கூட பிறந்தவங்க, அவங்க வைஃப் எல்லாருமே நடராஜை பார்த்து பெருமைப்படுற மாதிரி நடராஜ் அச்சீவ் பண்ணியிருக்காரு. இது வரப்போற யங்ஸ்டர்ஸுக்கான பெரிய லெசன். இங்க இந்த கிரவுண்ட்ல உருவாக போற ஒவ்வொருத்தரும் உங்களுக்குள்ள ஆயிரம் திறமை இருந்தா கூட சரி, நீங்க யாரு, உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாருங்கிறதையும் எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க. கண்டிப்பா இந்த கிரவுண்ட்ல ஃபியூச்சர்ல நிறைய ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸ் வரணும். நடராஜ் இத இந்த இடத்துல பண்ணதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கும், அது கண்டிப்பா நிறைவேறும். எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Love you, love you.
எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ரொம்ப நன்றி வந்திருந்த எல்லாருக்கும். அஹ் நடராஜ் வந்து இந்த கிரவுண்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த எல்லாமே தோண்டிட்டு டிராக்டர்லாம் வச்சப்போ நான் இங்கே வந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த அளவு பெருசாக பண்ணுறேன் அப்படின்னாப்புல சூப்பர், வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என்னன்னா கஷ்டப்பட்டு வர்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து நடராஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் உண்மையிலே வந்து நான் சொல்லிட்டு வந்தேன், நடராஜ் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா கண்டிப்பா அவருக்கு நல்ல ஒரு புகழ் வேணும். ஸோ அதனாலே வந்து நான் வந்து நான் வரேன்னு சொன்னேன். சொல்லிட்டீங்க. அடுத்தல என்ன இது சொல்லி கொடுத்தது அண்ணா கோபி அண்ணன். நான் சொன்ன அப்ப அது எடுக்காதுன்னா நான் வேற ஏதாவது போடுறேன்னா கேட்கல. Right, okay, thank you sir. Right, okay. அதாவது அதாவது வந்து உண்மையிலேயே வந்து இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு யோகமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் யோகி பாபு அண்ணனை வந்து இங்க வர வச்சாங்கன்னு சொன்னாங்க. இது ஓகேங்க, இருங்க, ஒரு அவார்டு அங்க தர போறாங்க. ஏங்க ஐயா சூப்பருங்க. இது வந்து எனக்கு வரலங்க, அண்ணன் யோகி பாபு அண்ணனுக்கு புகழுக்காக வந்தது இது, அதனால வந்தது. சூப்பர், ரைட், அந்த புகழ் எடுக்கலண்ணா. Right, okay, thank you, super, love you Nataraj, வாழ்த்துக்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய நீங்க பண்ணிட்டே இருங்க. அஹ் உண்மையிலே உங்களை கடின உழைப்புக்கு நீங்க சூப்பரா மேலும் மேலும் வந்துட்டே இருக்கணும். Thank you ஐயா முத்தையா, நன்றி, வணக்கம். அடுத்தது உங்களுக்காக யோகி பாபு இந்த கிரிக்கெட்டர்.
இடையே தினேஷ் கார்த்திக் அவ்வளவு பிஸி டைம்ல ஃபாரின்ல இருந்து பறந்து வந்திருக்காரு இதுக்காக. Thanks thank you, thank you.